இரண்டு புத்தகங்களை நாம் வெளியிட்டிருக்கிறோம். அவை இந்த மேடையிலே அறிமுகப்படுத்தப்பட இருக்கின்றன. இரண்டு புத்தகங்களும் ரூபாய் அறுபது மதிப்புடையவை. எனவே ரெண்டு செட்டு, இரண்டு ரெண்டு புத்தகங்களாக நான்கு புத்தகங்களை ரூபாய் நூறுக்கு மேடையிலே தோழர்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு முன்னதாக நம்முடைய பெருமக்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. தொடக்க உரை ஆற்றிய நம்முடைய ஐயா ஆர் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்களுக்கு தமிழ் தலைவர் ஐயா ஆசிரியர்கள் சிறப்பு செய்கின்றார்கள். பெருங்கவிக்கோ ஐயா வாமுசே அவர்களுக்கு தமிழர் தலைவர் ஐயா அவர்கள் அடுத்து சிறப்பு செய்கின்றார்கள். சிறப்புரை ஆற்ற இருக்கக்கூடிய நம்முடைய பெருமக்கள் பேராசிரியர் முனைவர் ஐயா மறைமலை இலக்குவனார், பேராசிரியர் முனைவர் ஐயா வி அரசு ஆகியோருக்கும் தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர்கள் சிறப்பு செய்வார். அடுத்து பேராசிரியர் முனைவர் ஐயா மறைமலை இலக்குவனார் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. பேராசிரியர் முனைவர் ஐயா வி அரசு அவர்கள். நன்றி. புத்தகங்களை மேடையிலே தோழர்கள் வந்து பெற்றுக் கொள்ளலாம். குறைந்தது இரண்டு இரண்டு பிரதிகள் ரூபாய் நூறு. நன்றியுரை ஆற்ற இருக்கக்கூடிய பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தினுடைய தலைவர் முனைவர் வா நேரு அவர்களுக்கு ஐயா ஆசிரியர் அவர்கள் சிறப்பு செய்கின்றார்கள்.
ஆமா, இதெல்லாம் இதெல்லாம் இதெல்லாம்
ஜோலார்பேட்டை உங்க அழகு தோழர்.
என்ன இதெல்லாம் தரலாம்.
நீங்க? ஆமா ஆமா, நூறு ரூபாங்க. ரெண்டு செட் வாங்கலாம். ஆ வாங்க. இல்ல ரெண்டு செட்டு தான் நூறு ரூபா. ஆ செய்யுங்க. சொல்லுங்க. ஆ செய்யுங்க.
ஸ்பீச்லாம் போடுங்க ப்ளீஸ்.
ஆ அனுப்புறேங்க.
தனியாக.
ம். ஆ.
போயிட்டாங்க.
புத்தகங்களை வாங்குதல் திராவிட பண்பாடு, புத்தகங்களை ஒளித்து வைத்தல் ஆரிய பண்பாடு.